தமிழகத்தின் அரியலூரை சேர்ந்த ஓட்டுநர் மணி என்பவர் வட மாநிலத்தில் லாரி ஓட்டிக்கொண்டு சென்றுள்ளார். அப்போது அங்கு நடந்த சம்பவம் தான் இது. எங்க வந்து யாருக்கிட்ட என்ற பாணியில் அவர் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளார். எதுவும் தெரியாது என நினைத்து கொண்டு எல்லோரையும் மடக்கி ஏதாவது காரணம் கூறி காசு கேட்பது போன்று மணியையும் மடக்கி காசு கேட்டுள்ளார் இந்த வட மாநில போலீஸ். லாரியை விட்டு இறங்கி ஓட்டுநர் மணி செய்ததை பார்த்து இவர் விவரமான டிரைவர் போல, இவர்கிட்ட நம்ம வேலை பழிக்காது என நினைத்து காசு வாங்காமல் சத்தமே இல்லாமல் தனது வண்டியை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார் அந்த வட மாநில போலீஸ். மணி அவர்கள் கூறிய தகவல் பல வாகன ஓட்டிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என அவர் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளார். லாரியை விட்டு இறங்கி மடக்கிய போலீசிடம் சாலையை காட்டி மணி ஏதோ கூறுகின்றார். உடனே அந்த வட மாநில போலீஸ் அங்கிருந்து கிளம்புகின்றார். அவர் கிளம்புவதை பார்த்துவிட்டு சந்தோஷத்தில் மணி அங்கு ஒரு குத்தாட்டமும் போடுகின்றார். என்ன நடந்தது, அவர் என்ன செய்தார் என்பதை அவரே கூறுகின்றார், கேளுங்கள்.
நான் சொன்ன உங்க ஏரியாவா? இந்த ஏரியா, அந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலயும் ஐயா கில்லிடா.
எங்க வந்து காசு வாங்குற நீ? எங்கள்கிட்ட வந்து நீ ரைட் சைடுல ஓவர் டேக் பண்ணுன, அதனால கேஸ். ஓவர் டேக் பண்ண ரைட்ல ரைட் சைடு தானே பண்ண முடியும், லெஃப்ட் சைடா பண்ண முடியும்? லாஸ்ட் ட்ராக்ல தான் போக கூடாது. லெஃப்ட் போலாம், ஓவர் டேக் பண்ணணும்னா சென்டர்ல போலாம். எங்க இருந்து நம்ம பூனால இருந்து மும்பை எக்ஸ்பிரஸ், அதுல நைஸா வந்து உனது கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குதுண்ணா, எல்லாத்தையும் காமியா, எங்கிட்ட தான் இருக்குது. நான் என்ன என் ஜிபிஎஸ் காமிக்கிட்டான்னா ஒத்த ரூபா கொடுக்கலையா? போ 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 போ. இது மாதிரிலாம் பல பேரை பார்த்தாச்சு. என்ன தம்பி?
அவர் கூறிய தகவல் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மணி அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த காணொலியை பலரும் பாராட்டி பகிர்ந்து வருகின்றனர்.